Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி விஜய்க்கு கூட தெரியாமல் நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்கள கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிவின் வர முடியாதுன்னு சொல்லவோ ரொம்ப கெஞ்சுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு புரியுது, நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் காவேரி வந்து நிவின் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இந்த இடத்துல நம்ம அஜய்க்கும் ராகினிக்கும் இவங்க ஃபார்ம் ஹவுஸில் தான் இருக்காங்கங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ காவேரியை ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த வீட்லேயே ஒரு ஆளை ரெடி பண்ணுறாங்க. அவங்க இந்த கல்யாண விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கும் தெரிய வந்துடுது. ஸோ ஏற்கனவே காவேரிக்காகவே நிவினை விட்டு கொடுக்காதவங்க ராகினி, காவேரியை பழி வாங்குறதுக்காக யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்தவங்க. ஸோ இப்போ வந்து எப்படி நிவின் வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க முடியும், காவேரி நினைக்கிறது நடக்கவே கூடாது அப்படின்னு பயங்கரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் வந்து கா விஜய் வந்து காவேரிக்கே தெரியாமல் வேற ஒரு பிளான் போட்டுடுறாரு. நிவினை வந்து மிரட்டுறாரு. அதுவும் வேறு மாதிரி மிரட்டுறாங்க. பசுபதி மிரட்டி ராகினி கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறதுக்கு காரணம் எப்படி காவேரியோ அது மாதிரி இப்போ ஒரு விஷயம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் என்ன சொன்னாருன்னு தெரியல. விஜய் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு. ஸோ யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணத்தை முடிச்சிடுறாரு. காவேரி என்ன நம்ம சொன்னோம் வரவே இல்லை, யமுனா வேறு எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பதற்றத்தில் டிப்ரெஷனில் இருக்காங்க. ஒருவேளை வீட்டுக்கு இது போயிருப்பாளோ அப்படின்னு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம விஜய் வந்து கரெக்டாக நிவினையும் யமுனாவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ நினச்ச நான் பண்ணிட்டேன், சூப்பர்ல உன் ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லி பெருமையாக பீத்திக்கிறாரு நம்ம விஜய். ஸோ காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, அவங்க என்ன பிளான் வச்சுருந்தாங்கன்னு தெரியல. பட் கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.